வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். இன்னைக்கான வீடியோவில் நாம் பார்க்க போகிறது துருதரா யோகம். நம்ம சந்திரனை வச்சு என்னென்ன மாதிரியான யோகங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத வரிசலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் துருதரா யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த துருதரா யோகம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் அமர்ந்த நிலையை தான் துருதரா யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திரனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் செவ்வாய் பகவான், புத பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவர்கள் அமரும் பொழுது இந்த துருதரா யோகம் ஏற்படுது. இந்த துருதரா யோக நிலையில இந்த கிரகங்கள் ஒரு நல்ல ஆதிபத்தியம் வாங்கி ஒரு நல்ல நிலையில அமரும் பொழுது தான் அந்த யோகத்தினுடைய பலன்களும் சிறப்பான முறையில் அந்த ஜாதகரால் அனுபவிக்க முடியுது. சரிங்களா? அதுக்கு ஒரு உதாரணம், இப்போது லக்னம் க மேஷ லக்னம்னு எடுத்துப்போம். மேஷ லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சந்திரன் உச்சமாக இருக்கிறாரு, ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. இப்போ இதுக்கு சந்திரனுக்கு பன்னெண்டில் இங்கே செவ்வாயும் இங்கே புதனும் அமர்ந்த நிலை ஒரு சிறப்பான ஒரு நிலை. புரியுதுங்களா? அப்போ சந்திரன் உச்சமாக இருக்கிறாரு, புதனும் ஆட்சியாக இருக்கிறாரு, செவ்வாயும் ஆட்சியாக இருக்கிறாரு. அப்போ லக்னதாரர் லக்னாதிபதி லக்னத்திலேயே உச்சம், ஒரு நல்ல ஒரு சிறப்பான மேன்மையான ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த ஜாதகர் நல்ல நிலையில் வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, நல்ல செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒரு நிலை, தன்னுடைய சுய முயற்சிகளால் சுய சம்பாத்தியத்தால் மேன்மை அடையக்கூடிய நிலை. புதன் அப்படிங்கிறது பேச்சு கம்யூனிகேஷன்னு பார்த்தோம். அப்போ அந்த பேச்சு கம்யூனிகேஷன்லாம் நல்ல ஒரு டேலண்டான ஒரு பர்சனாக வரக்கூடிய நிலை. இதுவே பக்கத்தில் இங்கே குரு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே குரு இருக்குது, இங்கே சனி இருக்குது. இப்போ சந்திரனுக்கு முன்னும் பின்னும் குரு சனி அமருதுன்னு வச்சுப்போம். இந்த குரு அப்படிங்கிறது செவ்வாய் மேஷம் நட்பு வீடு தான். சனி பகவானுக்கும் புத பகவான் நட்பு கிரகம் தான். அப்போது அந்த ராசிகளில் அமரும் பொழுது இந்த முன்னும் பின்னும் இவர் தர்மத்தை சொல்லுவார், சனி பகவான் கர்மத்தை சொல்லுவார். இந்த தர்மம் கர்மம், இந்த சந்திரன் அப்படிங்கிறது மனசு. அப்போது இந்த ஜாதகர் இந்த லக்னத்தில் இருக்கும்போது தர்மம் செய்கிறதையும் கர்மம் செய்கிறதையும் தன்னுடைய தலையாய ஒரு கடமையாக வச்சிருப்பார். அப்போ தான் இந்த ஜாதகருக்கு ஒரு மேன்மை இருக்குது, வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொடுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுவே இங்கே சந்திரன் இங்கே இருக்குதுன்னு வச்சுப்போம், நீச்சத்தில் இருக்குது, ரெண்டில் சுக்கிரன் இருக்குது, இங்கே புதன் இருக்கிறாருன்னு வச்சுப்போம். சரிங்களா? இப்போது இந்த புதன் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடான துலாத்துக்கு சம கிரகம்தான். சரிங்களா? சுக்கிரன் அமர்ந்த வீட்டுக்கு குருவினுடைய வீடு பார்த்தீங்கன்னா பகைப்பற்ற வீடு. ஆனால் இங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம் இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த வீட்டில் சுக்கிரன் அமரும் பொழுது தன்னுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால ஆளுமையை கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். இதுவும் மன ரீதியான பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர சந்திரன் வந்து நீச்சம் நிலை அப்படிங்கிறதுனால. ஆனால் பணம், காசு, சொத்து இதெல்லாம் நல்லாவே இருக்கும். அதேமாரி கம்யூனிகேஷன் ரிலேட்டடான ஒரு பிரச்சனைகளை எதையும் புரிஞ்சு கொள்றதுல ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மனசு ஏற்றுக்கிட்டால் தான் எந்த ஒரு புத்திமதியையும் அந்த ஜாதகரால் ஏற்றுக்க முடியும். அப்போ இந்த மாதிரியான நிலைகளையும் கொடுக்கும். அப்போ என்ன மாதிரியான கிரகங்கள் சந்திரனுக்கு முன்னும் பின்னும் அமருது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த கிரகத்தினுடைய காரகமும் அந்த கிரகம் பெற்ற ஆதிபத்தியமும் அது எந்த ராசியாக வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ராசியினுடைய காரகத்துவம், அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் மற்றும் கிரகத்தினுடைய காரகத்துவம் இதை இணைச்சி தான் இந்த யோகங்களுக்கு நம்ம பலன் எடுக்கணும். சரிங்களா? அப்போது சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் அமரும் பொழுது துருதரா யோகம் என்ற ஒரு நிலையை இந்த ஜாதகத்தில் ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.